முதலாவதாக இங்கு நல்லபடியாக வாழ்ந்த ஒரு மனிதனின் இரங்கல் கூட்டத்திற்கு கூடியிருக்கும் ஆயிரக்கணக்கான அவர்களது ரசிகர்களுக்கும் உண்மை தொண்டர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு நான் சிவசேனா கட்சியை சார்ந்தவன். சிவசேனா கட்சியின் நிறுவன தலைவர் ஐயா இந்துக்களின் இருதய சாம்ராட் பால் கேசவ் தாக்கரே அவர்களின் பிடித்தமான தலைவர் கேப்டன். அதே போல் கேப்டனும் உயிருக்கு உயிராக நேசித்த ஒரு சமூகத்தின் வழிகாட்டியும் இந்து மதத்தின் காவலருமான பால் கேசவ் தாக்கரே அவர்களின் ரசிகர் கேப்டன். மும்பை சென்றால், மகாராஷ்டிரா மாநிலம் சென்றாலே அங்கு தாக்கரே அவர்களுக்கு தகவல் கூறாமல் கேப்டன் அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் அங்கு எடுத்ததாக சரித்திரம் இல்லை. அதே போல் பால் தாக்கரே அவர்கள் நீங்கா பற்றுடையவர். இருந்தவரை கேப்டன் அவர்களை ரஜினிகாந்த் போல் மிகவும் பிடித்தமானவராக தான் வைத்திருந்தார். உங்களுக்கு வரலாறு படிச்சீங்கன்னா தெரியும். அதை ஏன் இங்க சொல்ல கடமைப்படுறேன்னா, விஜயகாந்த் அவர்கள் எந்த கொள்கையா இருந்தாலும் சரி, அவர் மத சார்பின்மை மத சார்பின்மையை ஆதரிக்கிறவர். ஆனாலும் ஒரு இந்துத்துவ தலைவர் பால்கேசவ் தாக்கரே அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமானவரா இருந்தாருன்னா அதுக்கு காரணம் கொள்கை பிடிப்பு. தான் கொண்ட கொள்கையிலே உறுதியாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கும் அனைத்து தலைவர்களையும் நேசித்த ஒரே மகான் விஜயகாந்த் அவர்கள். கட்சி பாகுபாடு கிடையாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, மதவாத கட்சி தலைவர் நம்ம எதுக்கு போய் சந்திக்கணும், அதனால நம்மளுக்கு இங்க நாலு ஓட்டு போயிருமோ. சில பேர் என்ன நினைப்பாங்க, ஒரு பெரியாரிஸ்ட போய் பார்த்தா அதனால இந்துத்துவவாதி நாலு ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா சாதி மதம் அனைத்தையும் வெறுத்து அனைவர்களையும் அரவணைத்து கொண்டு வழிநடத்திய ஒரே தலைவர் கேப்டன் விஜயகாந்த் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்திக் கொண்டு, நல்லவர்கள் எப்பவுமே இருக்க வரைக்கும் அவங்க யாரும் கண்டுக்கிறது இல்ல. இறந்த பின்னாடியாச்சும் அவருக்கு ஆன்மா சாந்தி அடைகிற மாதிரி அவரோட கட்சியையும் அவரோட குடும்பத்தாரையும் மேம்போக்கு வழிநடத்தி வரும் தேர்தலிலே தேமுதிக கட்சியின் அனைத்து வேட்பாளர்களையும் பெருவாரியான தொகுதியில் வெற்றி பெற செய்யுமாறு சிவசேனா கட்சி சார்பாக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.